ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் கரும்புக்கடையில் சாரமேடு மெயின் ரோட்டில் இருக்க Rafeeqreadymade தான் விசிட் பண்ணியிருக்கோம். ரஃபீக் ரெடிமேட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்காங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1000 ருபீஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளோ உங்கள் ஃபேமிலிக்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இங்கே வந்து எல்லாமே ஆஃபரில் இருக்குங்க. குர்த்திஸு, சாரீஸ்லாம் 200, 100லேயே உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. 100லேயே உங்களுக்கு டாப் கிடைக்கிது. 50ல் வந்து உங்களுக்கு Shorttop கிடைக்கிது. இப்போ பார்க்குறோம்னா நம்ப முடியாத அளவுக்கு டூ பீஸ் செட்டு பிளாசோவோட வருது. 249, 249 ரூபாய்க்கு மட்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுக்குமே இங்கே வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. ரஃபீக் ரெடிமேடில் நீங்கள் ஹோல்சேலாக ஒரு வியாபாரம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்கன்னா இங்கே வாங்க. கோயம்புத்தூரில் நீங்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கும் இங்கே வந்துட்டு ரொம்ப ரேட் கம்மி பண்ணி நீங்கள் இப்போ பார்க்குற ஆஃபர் ப்ரைஸ்லேருந்தும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து வியாபாரம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோல்சேலில் வந்து நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் உங்களுக்கு ஃபேண்ட்டு, ஸ்கர்ட்டு எல்லாத்தோடையும் உங்களுக்கு வந்துடுது. 249 பிளாசோவோட உங்களுக்கு வந்துடுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு காலேஜ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பிரிண்ட் ஐட்டமாக டிசைனு, கலர்ஸு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எக்ஸல் சைஸ் இருக்குது, எல் சைஸு, எம் சைஸு எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்க்காம நீங்கள் நேரடியாக வாங்க ரஃபீக் ரெடிமேடுக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.